Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். ஒரு வேலை விஷயமா கேரளா வரைக்கும் வந்திருக்கேன். கேரளானதுமே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மரம் செடி இதெல்லாம் ஞாபகம் வரும். அப்புறம் அப்புறம் மழை வர்றது ஞாபகம் வரும். அப்புறம் தண்ணி ஞாபகம் வரும். அந்த மாதிரி இங்கே பக்கத்தில் இருக்குது, இருங்க காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த சைடு செடிங்க இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் மரம் இருக்குது சுற்றியும். இந்த லைட்டில் பார்த்தா தெரியும் மழை வர்றது. தூத்தல் தூறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது. இதில் பார்த்தா தெரிய மாட்டேங்குது நைட்டு நேரன்றதுனால. ஒரு டீ கடை இருக்குது, போய் டீ சாப்பிட்லாம். கீழே தெரியும்னு நினைக்கிறேன். மழைக்கு சூடாக டீ. சுற்றியும் ஒரே மரங்க தான் அதிகமாக இருக்குது. மழை தூறிக்கிட்டே இருக்குது. தெரியுதுங்களா மழை வர்றது? சூடாக டீ நல்லாயிருக்கு. கேரளாவில் மேக்ஸிமம் ஆறு மாதம் மழையாக தான் இருக்குமாமா. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேரளா வந்திருக்கேன். கேரளா யார் யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். கொடை பிடிச்சிட்டு போகிறாரு. பார்த்தீங்களா, தெரியுதா மழை வர்றதெல்லாம்? இதெல்லாம் பாருங்கள், சுற்றியும் மரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இங்கே லைட் இருக்கிறதுனால பளிச்சுன்னு தெரியுது. எல்லாமே மரம் மரம் செடிங்க இருக்குது.